திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியில் போதை ஊசி தொடர்பான தகராறில் இளைஞரை நண்பர்களை குத்தி கொலை செய்து ஏரியில் வீசிய சம்பவத்தில் மேலும் நான்கு இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். ஜெமினி என்பவர் கொல்லப்பட்ட நிலையில் இதில் தொடர்புடைய சுனில் என்பவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சம்பவத்தில் தொடர்புடைய அருண்குமார், திலீப்குமார், குமரேசன், கார்த்தி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். உதகை அருகே கடந்த மாதம் தோடர் பழங்குடியின இளைஞரை புலி அடித்துக் கொன்ற அதே இடத்தில் மீண்டும் புலி நடமாடுவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்சன்ஸ்வேலி செல்லும் சாலையில் கேந்தர் குட்டன் என்ற பழங்குடியின இளைஞரை புலி தாக்கி கொன்றது. தற்போது அதே இடத்தில் புலி நடமாடுவதை அப்பகுதி மக்கள் செல்போனில் படம் பிடித்து வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோவை பார்த்து அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ள நிலையில்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
வனத்துறையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். தேனி மாவட்டம் வருசநாடு அருகே இலவம் பஞ்சுக்கு ஆதரவு விலையை அரசு நிர்ணயம் செய்யும் வரை இலவம் பஞ்சை கொண்டு செல்ல விடமாட்டோம் என கூறி கொட்டும் மழையில் லாரியை சிறைபிடித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலவம் பஞ்சுக்கு நிலையான விலை கேட்டு இரண்டு நாட்களாக போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் வாலிப்பாறை பகுதியில் லாரியை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் வனப்பகுதியிலிருந்து உணவு தேடி வரும் குரங்குகள் ஊருக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வருகின்றன. வீடுகளில் வைத்திருக்கும் தின்பண்டங்கள் மற்றும் துணிமணிகளை எடுத்து செல்லும் குரங்குகள் சில நேரங்களில் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களை கடித்து காயப்படுத்தி விடுகின்றன. இதனால் அச்சத்துடன் வாழ்ந்து வரும் பொதுமக்கள் குரங்குகளை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.